ஒன்று கச்சத்தீவு மீட்பு எல்லா அரசியல் கட்சிகளுடைய ஒரு தாரகம் வந்துடும் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் கச்சத்தீவு மீட்பு இதை எப்படி மீட்க போகிறோம் அல்லது இதுக்கான சாத்தியக்கூறு என்ன இருக்கு இதை மீட்டா யாருக்கு பலன் இது இதை பற்றி எதாவது ஒரு பேச்சுவார்த்தைகள் இது வரைக்கும் இந்த அரசியல் கட்சிகிட்ட நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு முன்னால் ஒரு நான்கு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு அதை தவிர அதுக்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலமாக கச்சத்தீவு பற்றிய பேச்சு வெறும் அரசியல் நேர அல்லது தேர்தல் நேர ஒரு வியூகமான வார்த்தையாக பயன்படுத்தப்படுதே தவிர உண்மையிலேயே இதில் இருக்கக்கூடிய நிலை என்ன இப்போ உண்மையிலேயே தற்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன இதனால தமிழக கடலோர மக்கள் எவ்வளோ பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிற எந்த விதமான வெளிப்படையான ஒரு தன்மையும் பலர்ட்ட நம்ம இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ட்ட பார்க்கல ஏன்னா இதை இது வந்து ஒரு அரசாங்கத்துடைய சொத்து அதை நாம தான் பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த அரசுக்கு வந்து உண்மையிலே ஒரு நோக்கம் இருக்கா என்னன்னு தெரியல இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கும் கடலோர மக்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் என் நிலத்தை இன்னொருத்தட்ட கொடுக்கக்கூடாது இப்போ நிறைய திரைப்படங்களில் கதாநாயகர்கள் வசனங்கள் பேசதை பார்த்துருப்பேன் என் நிலத்தில் ஒரு பிடி மண்ணை கூட அள்ளிட்டு போ விட மாட்டேன் இவ்வளோ பெரிய ஒரு தீவு பகுதியை அந்த தீவு பகுதி போனதுனால அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய கடலுடைய பகுதியை தாரை வார்க்கப்பட்டிருக்கே அதை எப்படி திரும்ப மீட்டெடுப்போம் அப்படின்றது இல்லை ஏன் இதை வந்து இது ஒரு பெரிய பொருட்டாக பேசப்படவே இல்லை அப்படின்னா சாகிறது கடலோடி மக்கள் ஒன்று கச்சத்தீவு மீட்பு எல்லா அரசியல் கட்சிகளுடைய ஒரு தாரகம் மந்திரம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் கச்சத்தீவு மீட்பு இதை எப்படி மீட்க போகிறோம் அல்லது இதுக்கான சாத்தியக்கூறு என்ன இருக்குது இதை மீட்டால் யாருக்கு பலன் இது இதை பற்றி எதாவது ஒரு பேச்சுவார்த்தைகள் இது வரைக்கும் இந்த அரசியல் கட்சிகிட்ட நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு முன்னால் ஒரு நான்கு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு அதை தவிர அதுக்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலமாக கச்சத்தீவு பற்றிய பேச்சு வெறும் அரசியல் நேர அல்லது தேர்தல் நேர ஒரு வியூகமான வார்த்தையா பயன்படுத்தப்படுதே தவிர உண்மையிலேயே இதில் இருக்கக்கூடிய நிலை என்ன இப்போ உண்மையிலேயே தற்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன இதனால் தமிழக கடலோர மக்கள் எவ்வளோ பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிற எந்த விதமான வெளிப்படையான ஒரு தன்மையும் பலர்ட்ட நம்ம இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ட்ட பார்க்கல ஏன்னா இதை இது வந்து ஒரு அரசாங்கத்துடைய சொத்து அதை நாம தான் பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த அரசுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு நோக்கம் இருக்கா என்னன்னு தெரியல இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கும் கடலோர மக்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் என் நிலத்தை இன்னொருத்தட்ட கொடுக்கக்கூடாது இப்போ நிறைய திரைப்படங்களில் கதாநாயகர்கள் வசனங்கள் பேசுறத பார்த்துருப்பேன் என் நிலத்தில் ஒரு பிடி மண்ணை கூட அள்ளிட்டு போ விட மாட்டேன் இவ்வளோ பெரிய ஒரு தீவு பகுதியை அந்த தீவு பகுதி போனதுனால அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய கடலுடைய பகுதியை தாரை பார்க்கப்பட்டிருக்கே அதை எப்படி திரும்ப மீட்டெடுப்போம் அப்படின்றது இல்லை ஏன் இதை வந்து இது ஒரு பெரிய பொருட்டாக பேசப்படவே இல்லை அப்படின்னா சாகிறது கடலோடி மக்கள் இன்னும் சொல்ல போனா தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பூர்வகுடி அவங்களுக்காக பேசுறதுக்கு இங்கே நாதி இல்லை தான் யதார்த்தமா இருக்கு இன்னும் சொல்ல போனா நீங்கள் சிந்திச்சு பாருங்க இவ்வளவு பெரிய இராணுவ கட்டமைப்பு இவ்வளவு பெரிய நாடு இவ்வளவு பெரிய பொருளாதார வர்த்தக ரீதியான எல்லாவற்றிற்கும் பெரிய நாடு என்று தன்னை பறைசாற்றி கொள்ற இந்த அரசு ஆயிரக்கணக்கான தன் சொந்த நாட்டு மக்களை அதுவும் தன் நட்பு நாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுக்கிட்ட பலி கொடுத்துருக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட உயிர்கள் அடித்து சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கு இது இல்லாம நோய்வாய்ப்பட்டு சத்தவங்களுடைய எண்ணிக்கை அரசாங்கத்திட்ட கணக்கே கிடையாது அப்போ சொந்த நாட்டு மக்களை இந்த மாதிரி கொண்டொழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அவலமாக இந்த இலங்கையினுடைய இலங்கையினுடைய கடற்படை நகர்த்துகின்ற நிகழ்வு இந்த இரு நாடுகளுக்குமான கடல்நிலை பிரிவு இருக்கு அப்படின்னா இதற்கான ஒரு முன்னெடுப்பாக ஏற்கனவே ஆண்ட கட்சிகளும் சரி ஆண்டு கொண்டிருக்க கட்சிகளும் சரி ஏன் முன்னெடுக்கல அப்படின்ற கேள்வியை நாங்கள் தமிழக அரசுக்கும் சரி இந்திய ஒன்றிய அரசுக்கும் சரி நாம வைக்கிறோம் அதான் நான் சொல்றேனே இந்த நான்கு ஆண்டு காலம் பண்ணலைங்க இப்ப நான்காண்டு காலம் இதை பத்தி பேசவே இல்லை கச்சத்தீவை பத்தி இந்த நான்காண்டு காலத்துல ஏதாவது ஒரு இடத்துல பேசியிருக்காங்களா இப்ப தேர்தல் வரப்போகுது இன்னும் கொஞ்ச நாளில் தேர்தல் வரப்போதுனால சொன்னேன் ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது ஆடுகின்ற ஒரு யுக்தியில் ஒரு வார்த்தை தான் இந்த கச்சத்தீவு மீட்போம் உண்மையிலேயே இந்த கச்சத்தீவு மீட்டு இருக்கணும் அப்படின்னா மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கும் போதே திராவிட முன்னேற்ற கழகம் மீட்டிருக்க வாய்ப்பு இருந்தது இல்லையா அப்ப மீட்கல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் கச்சத்தீவு பற்றிய ஒரு பேச்சை அவங்க எடுக்கிறதாவும் இல்லை கச்சத்தீவு ஒரு பக்கம் இருக்கட்டும் கச்சத்தீவை மீட்டுட்டா மட்டும் கடலோர மக்களுடைய பிரச்சனை தீர்ந்துருமானா அதுவும் இல்ல அப்ப இரு நாடுகளுக்குமான ஒரு பிரத்யேக சட்டத்தை உருவாக்கணும் ஒரு ஒரு சட்ட ரீதியாக சொல்லணும்னாலே உலக உலக கடல் சட்டம் என்ன சொல்லுதுன்னா இரு நாடுகளுக்கான கடல் எல்லை நூறு நாட்டுகள் மைல் இல்ல அப்படின்னா ரெண்டு நாடுகளும் சேர்ந்து ஒரு பிரத்யேக சட்டத்தை உருவாக்கிக்கணும் யாருக்கான மக்கள் தொகை யாருக்கான நிலப்பரப்பு அதிகமா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான சுமூக அடிப்படையில் சுமூக உடன்படிக்கை அடிப்படையில் ஒரு பிரத்யேக சட்டத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம்னு உலக கடல் சட்டம் சொல்லுது அதை பற்றின சிந்தனையே இந்த இரு நாடுகளுக்கும் இல்லை சரி குறைந்தபட்ச பேச்சுவார்த்தைக்கு போகிறாங்க இப்போ சமீபத்தில் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி கூட இலங்கை அரசு என்ன பண்ணியிருக்குன்னா தமிழக கடலோர மக்களிடமிருந்து பிடிபட்ட படகுகளை கடலில் அப்படியே மூழ்கடிக்கணும் அப்படின்னு அவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அதுக்கான முடிவும் அங்கே எட்டப்படுது அப்படிங்கிறாங்க இங்கே ஒரு படகு அப்படிங்கிறது ஒரு தனிநபரோட சொத்து கிடையாதுங்க பல பேரோட உயிர்னு சொல்லணும் அவ்வளோ கடன் வாங்கி அவங்களோட மொத்த வாழ்க்கையுமே அதுதான் அப்படிப்பட்ட படகு தான் அவங்க கடலில் எதுவுமே பண்ணாமல் யாருக்கும் பலன் இல்லாமல் மூழ்கடிக்க போறன்றாங்க ஒவ்வொரு முறையும் இங்கே சிறைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க இப்போ புதிதாக என்ன பண்ணுறாங்க ஒவ்வொருத்தருக்கும் அபதாரத்தம் நாற்பத்தெட்டு லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபா வரை ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் அபராத தொகை விதிக்கிறாங்க இதை பற்றி இந்த அரசுகள் இதுவரைக்கும் பேசப்படவே இல்லை காரைக்கால் மாவட்டத்தில் ரெண்டு பேரை சுட்டு அவங்களை காயம்பட்ட நிலைமையோடு அங்கே இழுத்துட்டு போனாங்க நாள் வரைக்கும் அவர்களுடைய நிலைமை அங்கே என்னவாக இருக்குது மருத்துவம் அளிக்கப்பட்டிருக்கா அவங்க நல்லா இருக்காங்களா பேசுகிறாங்களா அவங்களுக்கு உரிய சிகிச்சை முறைகள் அவங்களுக்கு தேவையான பணிகள் ஏன்னா அவங்க தனியாக நான் போய்ட்டு கழிவறைக்கே போக முடியாத சூழ்நிலை இருக்குது காலில் குண்டடி யார் அவங்கள பராமரிச்சுக்கிறாங்க பார்த்துக்கிறாங்க அவங்க எப்போ விடுதலை செய்யப்படுறாங்க எதுவும் ஒன்றும் இல்லை ஒவ்வொரு முறையும் ராமேஸ்வரம் மீனவர்கள் ஒவ்வொரு முறையும் ஜகதாபட்டினம் மீனவர்கள் ஒவ்வொரு முறையும் காரைக்கால் மீனவர்கள் நாகப்பட்டினம் மீனவர்கள் இப்படி பேர் தான் சொல்கிறாங்களே தவிர இதற்கான நிரந்தர தீர்வு என்ன எட்டப்படும் அப்படிங்கிறது இல்லை இன்னொரு பக்கம் இங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய ஒட்டுமொத்த குரலாகவே நான் சொல்கிறேன் ஒரு காலகட்டத்தில் நமக்கு வந்து சாராய விற்பனை தான் இந்த நாட்டினுடைய பெண்களுடைய பாதிப்புகளுக்கும் அவலங்களுக்கும் காரணம்னு சொன்ன இந்த அரசுக்கு நான்காண்டு காலம் இதை பற்றி நான் உணர்வே இல்லையா ஒரு பாட்டுலுக்கு பத்து ரூபா அடித்து நூறு கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபா நாங்கள் கலவாண்டு வச்சிருக்கோம்னு அமலாக்கத்துறை ஒரு பக்கம் ஆய்வு நடத்திட்டுருக்கோம் இன்னொரு பக்கம் பெண்களுக்கான வாழ்வாதாரம் முற்று முழுவதுமா போகுதுல சம்பளம் உயர்வுங்கிறாங்க இங்க ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடனில் இருக்கும்போது நூறு நாள் வேலை திட்டத்துல பெண்களுக்கு எப்படி நீங்க கொடுக்க போறீங்க இதை யாரை ஏமாற்றுவதற்காக சொல்றீங்க அது இந்த தேர்தல் நேரத்துல மட்டும் இந்த அறிவிப்பு வெளியிட வேறு நாங்க என்ன சொல்றோம் இந்த சாராய கடைகளை இழுத்து மூடுங்களேன் எங்களுக்கு செலவு மிச்சமாகும் பேருந்துல பெண்களுக்கு இலவசம் சரி அடிப்படை பெண்கள் வேலைக்கு போறாங்க சரி இலவசமாக கொடுக்குறீங்க அப்படின்னு அந்த பெண்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தினாங்க பேருந்து கட்டணத்தை இலவசமாக கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கணவர் ஒரு கோட்டர் குடிக்கிறாருமே வச்சுப்போமே ரெண்டு வேலைக்கு குடிக்கிறவங்க இருக்கிறாங்க ஒரு நாளைக்கு அந்த பா பாட்டில் செலவு எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு ரூபாய் செலவாது முப்பது நாள் எவ்வளோ ஆச்சு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் அரசாங்கம் அவங்கள்டேருந்து பிடிங்கிட்டு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு பெண்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காசை கொடுத்து சரி கட்டிடு இந்த சரி கட்டுதலே தான் இந்த ஆட்சி அதிகாரங்கள்லாம் போகுமா கிட்டத்தட்ட மத்திய அரசு ஏங்க நீங்க இந்த மாதிரி ஒண்ணு கச்சத்தீவு மீட்பு எல்லா அரசியல் கட்சிகளுடைய ஒரு தாரகம் வந்துடும் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் கச்சத்தீவு மீட்பு இதை எப்படி மீட்க போறோம் அல்லது இதுக்கான சாத்தியக்கூறு என்ன இருக்கு இதை மீட்டா யாருக்கு பலன் இது இதை பத்தி ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தைகள் இது வரைக்கும் இந்த அரசியல் கட்சிகிட்ட நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதற்கு முன்னால் ஒரு நான்கு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு அதை தவிர அதுக்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலமாக கச்சத்தீவு பற்றிய பேச்சு வெறும் அரசியல் நேர அல்லது தேர்தல் நேர ஒரு வியூகமான வார்த்தையாக பயன்படுத்தப்படுதே தவிர உண்மையிலேயே இதில் இருக்கக்கூடிய நிலை என்ன இப்ப உண்மையிலே தற்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன இதனால தமிழக கடலோர மக்கள் எவ்வளவு பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிற எந்த விதமான வெளிப்படையான ஒரு தன்மையும் பலர்கிட்ட நம்ம இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ட்ட பார்க்கல ஏன்னா இது இது வந்து ஒரு அரசாங்கத்துடைய சொத்து அதை நாம தான் பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த அரசுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு நோக்கம் இருக்கானு தெரியல இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கும் கடலோர மக்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் என் நிலத்தை இன்னொரு கொடுக்கக்கூடாது இப்போ நிறைய திரைப்படங்களில் கதாநாயகர்கள் வசனங்கள் பேசதான் பார்த்துருப்பேன் என் நிலத்தில் ஒரு பிடி மண்ணை கூட அள்ளிட்டு போ விட மாட்டேன் இவ்வளோ பெரிய ஒன்று கச்சத்தீவு மீட்பு எல்லா அரசியல் கட்சிகளுடைய ஒரு தாரகம் வந்துடும் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் கச்சத்தீவு மீட்பு இதை எப்படி மீட்க போகிறோம் அல்லது இதுக்கான சாத்தியக்கூறு என்ன இருக்கு இதை மீட்டா யாருக்கு பலன் இது இதை பற்றி எதாவது ஒரு பேச்சுவார்த்தைகள் இதுவரைக்கும் இந்த அரசியல் கட்சிகிட்ட நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு முன்னால் ஒரு நான்கு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு அதை தவிர அதுக்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலமாக கச்சத்தீவு பற்றிய பேச்சு வெறும் அரசியல் நேர அல்லது தேர்தல் நேர ஒரு வியூகமான வார்த்தையாக பயன்படுத்தப்படுதே தவிர உண்மையிலேயே இதில் இருக்கக்கூடிய நிலை என்ன இப் இப்போ உண்மையில்க்கு தற்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன இதனால் தமிழக கடலோர மக்கள் எவ்வளோ பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிற எந்த விதமான வெளிப்படையான ஒரு தன்மையும் பலரட்ட நம்ம இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ட்ட பார்க்கல ஏன்னா இதை இது வந்து ஒரு ஒன்று கச்சத்தீவு மீட்பு எல்லா அரசியல் கட்சிகளுடைய ஒரு தாரகம் வந்துடும் அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் கச்சத்தீவு மீட்பு இதை எப்படி மீட்க போகிறோம் அல்லது இதுக்கான சாத்தியக்கூறு என்ன இருக்குது இதை மீட்டா யாருக்கு பலன் இது இதை பற்றி எதாவது ஒரு பேச்சுவார்த்தைகள் இதுவரைக்கும் இந்த அரசியல் கட்சிகிட்ட நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு முன்னால் ஒரு நான்கு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு அதை தவிர அதுக்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலமாக கச்சத்தீவு பற்றிய பேச்சு வெறும் அரசியல் நேர அல்லது தேர்தல் நேர ஒரு வியூகமான வார்த்தையாக பயன்படுத்தப்படுதே தவிர உண்மையிலேயே இதில் இருக்கக்கூடிய நிலை என்ன இப்போ உண்மையிலேயே தற்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன இதனால் தமிழக கடலோர மக்கள் எவ்வளோ பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிற ஒன்று கச்சத்தீவு மீட்பு எல்லா அரசியல் கட்சிகளுடைய ஒரு தாரக மந்திரம் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் கச்சத்தீவு இருக்கு இதை எப்படி மீட்க போகிறோம் அல்லது இதுக்கான சாத்தியக்கூறு என்ன இருக்கு இதை மீட்டா யாருக்கு பலன் இது இதை பற்றி எதாவது ஒரு பேச்சுவார்த்தைகள் இது வரைக்கும் இந்த அரசியல் கட்சிகிட்ட நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு முன்னால் ஒரு நான்கு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு அதை தவிர அதுக்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலமாக கச்சத்தீவு பற்றிய பேச்சு வெறும் அரசியல் நேர அல்லது தேர்தல் நேர ஒரு வியூகமான வார்த்தையாக பயன்படுத்தப்படுதே தவிர உண்மையிலேயே இதில் இருக்கக்கூடிய நிலை என்ன இப்ப இப்போ உண்மையிலே தற்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன இதனால் தமிழக கடலோர மக்கள் எவ்வளோ பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிற எந்த விதமான வெளிப்படையான ஒரு தன்மையும் பலர்ட்ட நம்ம இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ட்ட பார்க்கல ஏன்னா இதை இது வந்து ஒரு அரசாங்கத்துடைய சொத்து அதை நாம தான் பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த அரசுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு நோக்கம் இருக்கா என்னன்னு தெரியல இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கும் கடலோர மக்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் என் நிலத்தை இன்னொருத்தட்ட கொடுக்கக்கூடாது இப்போ நிறைய திரைப்படங்களில் கதாநாயகர்கள் வசனங்கள் பேசுகிறத பார்த்துருப்பேன் என் நிலத்தில் ஒரு பிடி மண்ணை கூட அள்ளிட்டு போ விட மாட்டேன் இவ்வளோ பெரிய ஒரு தீவு பகுதியை அந்த தீவு பகுதி போனதுனால அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய கடலுடைய பகுதியை தாரை பார்க்கப்பட்டிருக்கே அதை எப்படி திரும்ப மீட்டெடுப்போம் அப்படின்றது இல்லை ஏன் இதை வந்து இது ஒரு பெரிய பொருட்டாக பேசப்படவே இல்லை அப்படின்னா சாகிறது கடலோடி மக்கள் இன்னும் சொல்ல போனால் தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பூர்வகுடி அவங்களுக்காக பேசுறதுக்கு இங்கே நாதி இல்லை தான் யதார்த்தமாக இருக்கு இன்னும் சொல்ல போனால் நீங்கள் சிந்திச்சு பாருங்க பெரிய கட்டமைப்பு பெரிய நாடு பொருளாதார வர்த்தக ரீதியான எல்லாவற்றிற்கும் பெரிய நாடு என்று தன்னை பறைசாற்றிக் கொள்கிற